ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சாட்சோருன்மீலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வாசுதேவ சுதம் தேவம் கம்சசானோரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். காத்யாயனி மகாமாயே மகாயோகினி அதீஸ்வரி நந்தகோபசுதம் தேவி பதிந்தே குருதே நமக. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நர்சிங்கம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யகம். ஜெய் குருதேவ். பகவத்கீதை 6வது அத்தியாயத்தில் 25வது ஸ்லோகம். சங்கல்பத்தால் உண்டாகும் ஆசைகள் எல்லாவற்றையும் முற்றிலும் துறந்து புலன்களின் கூட்டத்தை மனதினாலேயே எல்லாவிடத்திலிருந்தும் இழுத்து கட்டுப்படுத்தி தைரியத்துடன் கூடிய புத்தியினால் மெல்ல மெல்ல அடக்க வேண்டும். மனதை ஆத்மாவிலேயே நிலைநிறுத்தி வேறொன்றையும் நினைக்காமல் இருக்க வேண்டும். 24, 25 ரெண்டு ஸ்லோகம் சேர்த்து சொல்லியிருக்கிறாங்க. சங்கல்பத்தால் உண்டாகும் ஆசைகள் எல்லாவற்றையும் முற்றிலும் துறந்து. சங்கல்பம்னா என்ன? சங்கல்பம்னா அதாவது ஒரு டிசைர், முடிவு. முடிவுனா தீர்மானம். எனக்கு இது வேணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், முடிவான எண்ணம். நான் இப்படி நடந்துக்குவேன், எனக்கு இதனுடைய விளைவு, அந்த செயலோட விளைவு எனக்கு இப்படி வேணும், அந்த விளைவை நான் இப்படி பயன்படுத்திக்குவேன். பின்ன வாழ்க்கைன்னா என்ன அர்த்தம்? வெறுமனே உயிரோடு இருக்கிறது மட்டும் வாழ்க்கையில் இல்லை. வாழ்க்கையில் எதெல்லாம் செய்கிறோமோ, எதெல்லாம் நினைக்கிறோமோ, எதையெல்லாம் அனுபவிக்கிறதா நம்புகிறோமோ, எதெல்லாம் அனுபவிக்கணும்னு விரும்புகிறோமோ, ஒவ்வொரு நாளையும் பொழுதையும் ஏதோ ஒரு திட்டத்தில், அதாவது சங்கல்பங்களால் நிறைக்கப்பட்டது தான் வாழ்க்கை. தீர்மானங்களால், முடிவுகளால் நிச்சயிக்கப்பட்ட நிகழ்வுகளை எதிர்பார்க்கின்ற எதிர்பார்ப்புகளால் நிரப்பப்பட்டது தான் வாழ்க்கை. எண்ணங்கள் எதுவுமே இல்லாமல் எவனும் வாழ முடியாது. அந்த எண்ணங்கள்ல இருக்கக்கூடிய திட்டங்கள், சங்கல்பங்கள் என்னது அப்படின்னா, வெறும் தற்காலிகமான தேக சௌகரியம், ஏமாற்றுக்காரர்களான, வஞ்சகர்களான, துரோகிகளான உணர்வுகளை மடி நிறைய வச்சிருக்கிறவங்களுடைய சகவாசம், நட்பு, அன்பு, சொந்தம் அப்படிங்கிற ஒரு உணர்வுல அதெல்லாம் வெளிப்படையா தெரிகிற உணர்வுகள்ல உள்ளுக்குள்ள நம்மளை பற்றி எதிர்பார்ப்போம், நம்மளை பயன்படுத்திக்கிறதும், பயன்படுத்த முடியலன்னா அவனை எப்படி தவிர்க்கிறதுங்கிற திட்டங்களோட இருக்கிறவங்க. இதையெல்லாம் சமாளிக்கிறதும் நாமளும் அதே மாதிரி நடந்துக்கிறதும் தான் வாழ்க்கைன்னு நம்பிக்கிட்டு இருக்கிறது ஒரு தாழ்ந்த நிலை. அப்படிப்பட்ட சங்கல்பங்கள் தான் நம்மளை தாழ்த்திக்கிட்டே அழுத்திக்கிட்டே போகும். வேற ஒரு உடல் எடுக்கிறதுக்கான காரணமா அதுதான் அமையுது. பாவத்துக்கு காரணமா அதுதான் அமையுது. பாவம் எங்க இருந்து விளையுது? பாசத்திலிருந்து விளையுது. அந்த மாதிரி ஒவ்வொரு செயலுக்கான சங்கல்பமும் திட்டங்களா நிறைய வச்சிருக்கிறோம். முடிவுகள் நம்மகிட்ட நிறைய இருக்கு, தீர்மானங்கள். அதை இப்படித்தான் நான் செயல்படுவேன், இதைத்தான் நான் அனுபவிப்பேன், அந்த அனுபவத்தினால நான் இந்த மாதிரி ஆயிடுவேன் அப்படின்னு அதுக்குள்ள ஆயிடுச்சு முடிஞ்சு போகும். அல்லது நீ யாரை சொந்தம் நினைக்கிறவங்களோ அவங்க வளர்ந்து பெரியவங்களாகி அவங்க உன்னைய விட்டுட்டு விலகி போயிடுவாங்க. அவங்க அவங்க பாட பார்க்கறதுக்காக தனித்தனியாக போயிடுவாங்க. எல்லாருக்குமே ஒரு குறிப்பிட்ட காலங்கள், பாலியத்துக்கும் முதுமைக்கும் இடையில இருக்கக்கூடிய காலங்கள்ல அவரவர் புலன்களோட துணைகளை தேடி புது புது புதுமையான புதுமையான வாழ்க்கை முறையை திட்டங்களை அமைச்சுக்குவாங்க தங்களுக்கு தாங்களே. கேட்டா வர முடியல, பையன் கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை உண்டாயிருச்சு, அவன் ஒரு அப்பாவாயிட்டான், அது வரைக்கும் எனக்கு மகனா இருந்தான். அடுத்து அவனுக்கு ஒரு மகன் வந்த உடனே அவன் குடும்பம், அவன் மனைவி, அவன் பாதைன்னு ஒரு வரையறைக்கு வந்துட்டான். இப்போ என்னப்பா எப்படிடா இருக்க அப்படின்னா, எனக்கு என்னடா வந்தானடா அப்படின்னா, வர்றதுக்கு எனக்கு நேரம் இல்லை. அவனுக்கு ஒவ்வொருத்தருக்கும் இதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட காலங்கள் கமிட்மெண்ட், தனக்குத்தானே ஒரு நிச்சயிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை முறைக்குள்ள மாட்டிக்கிறோம். மாட்டிக்கிறதாவே நம்புறது இல்லை, அதை அமைச்சுக்கிறோம். அதுதான் திட்டங்கள். யாருமே தனியா வாழ விரும்புறது இல்லை, பந்தமில்லாம இருக்கிறதா நினைச்சுக்கிறது. ஆனா ஒரு புலனுக்கான உன்னுடைய மொத்த புலன் கூட்டத்துக்கும் ஒவ்வொரு துணையா ஒரு ஆதரவா இருக்கக்கூடிய இடங்கள்ல நம்ம இருந்துக்கிறோம். அதுக்கப்புறம் மறுபடி வேறொரு புலன் துணைக்கு, எத்தனையோ புலன் கூட்டங்கள்னு சொல்றாரு, அடுத்தடுத்த வேற ஒரு குடும்ப சூழலையே பழையபடி நம்ம ஓட்டிக்கிறோம். ஆக மொத்தத்துல எப்பவுமே பற்றில்லாத மாதிரி நம்மளை ஏமாத்திக்கிறோமே தவிர, ஒரு துணை கிடைச்சாதான் இன்னொரு துணையை விடுறோம். அது வரைக்கும் துணையா இருந்தது தேவையில்லைன்னு ஆகி போகுது, விட்டுட்டு அடுத்த துணையை பிடிச்சுக்குவோம். ஆக தனிமையாவும் தன்னிலே மகிழக்கூடிய நிலைமையை வளர்த்துக்கிறதுக்கான முயற்சி கூட பண்றதில்லை. அதனாலதான் இங்க அவர் சொல்றாரு, சங்கல்பத்தால் உண்டாகும் ஆசைகள் முற்றிலும் துறந்துங்கிறாரு.
எல்லாவற்றையும் சங்கல்பங்கள்ங்கிறது அந்த முடிவுகள் நமக்கு தீர்மானிக்கிற நமது வாழ்வின் நிகழ்வுகளா, நம்ம எதிர்பார்ப்புகள், இது எல்லாத்தையும் அதனால் உண்டாகக்கூடிய ஆசைகள், அந்த ஆசைகள் எல்லாவற்றையுமே முற்றிலும் துறந்துங்கிறார். புலன் கூட்டங்கள், புலன் கூட்டத்தை மனதினாலேயே, புலன் கூட்டம், புலனோட கருவிகளும் புலனுக்கான பொருட்களும் நம்ம கூடயும் நம்மளை சுற்றியும் தான் இருக்குது. ஆனா மனசால மனதினால அந்த புலன் கூட்டத்துல மொத்தத்தையுமே அதனுடைய உண்மைத்தன்மையை அதுக்கே மனசுக்கே உணர்த்தணும். ஏன்னா மனம் அது மேல ஆசைப்படுறதுக்கு மனசை அனுப்பிடக்கூடாது. அங்க உன்னை போய் அங்க இருந்து எடுத்துட்டு வான்னு சொன்னா அங்க இருக்கிற இடத்துல பார்த்து மகிழ்ச்சியா இருக்குது, இதை விட்டுட்டு எங்க போக அப்படின்னு அங்கேயே உட்காந்துக்கிட்டா மனசை அங்கேயே கூட உட்கார வச்சிரும். இந்த புலன் கூட்டங்கள் எல்லாம் மனசை சிறைப்படுத்தி அதையே உட்கார வச்சுக்கிறோம். நீ தான் எனக்கு எஜமான இருந்து எங்களை வழி நடத்து அப்படின்னு சொல்லி அதுவே பிடிச்சி வச்சுக்கும். உனக்கு ஒரு அங்க தலைமை பதவி கிடைச்சிருச்சுன்னா நீ எப்படி விட்டுட்டு வருவ? உன்னை கைது பண்ணி கொண்டு வர சொன்னாங்க, நான் இப்போ நீ உங்க கூட்டத்துக்கே தலைவனாக சொல்லிட்ட அப்படின்னு மனசு சொல்லிச்சுன்னா தலைவனாக்கிறதுக்கு பெருசா இல்லை எங்களை கொண்டு போய் அங்கே அடிமையாக்கிட்டு இதே வேலையை எடுபடி வேலையா நீ செஞ்சுக்கிட்டு இருக்கிறது உனக்கு இது பெருசா அப்படின்னு புலன்கள்லாம் கேட்டுச்சுன்னா மனசு சம்மதிச்சு அந்த புலன்கள்லாம் மாட்டிக்கும். புரியுதா? பெருமையிலையும் புகழ்லையும் மனசு மாட்டிக்கும். யாராவது ஒருத்தர் நீங்க தன்னடக்கம் உள்ளவர், சலியாத உழைப்புள்ளவர், எப்பவும் பக்தி பிரேமையில் இருப்பீங்க, உலகியல் விஷயங்களை ஆசாபாசங்கள் எதுவுமே உங்களுக்கு கிடையாது அப்படின்னு புகழ்ந்த உடனே தொகுடின்னு விழுந்துருவோம். அப்போ அந்த பெருமை அதை மனசு ஏற்றுக்கும். இவன் சொல்லும் போதே அதை எதிர்க்க வேண்டாம். மனசு வந்து இப்படியெல்லாம் வரும்னு ஏற்கனவே எனக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதனால பிரம்மா கதை ஒன்று இருக்குல்ல, குழந்தைகளெல்லாம் பிரம்மா கோபாலர் சிறுவர்களையும் பசுக்களையும் கொண்டு போய் கவர்ந்து ஒழிச்சு வச்சுக்கிட்டாருன்னு ஒரு கதை. வனத்துல அவருடைய உலகத்துல கொண்டு போய் மயக்கத்துல யோக நித்திரையில அழுத்திட்டாரு. இங்க வந்து பார்த்தா பிள்ளைங்களையும் பசுக்களையும் காணோம்னு சொல்லி கிருஷ்ண பலராம் தேடுவாங்க. உண்மையிலேயே இது பரம புருஷர் பகவான் தானா அப்படின்னு பாக்குறதுக்காக வந்து ஒளிஞ்சு நின்று அப்படியே பார்த்துட்டு இருக்கிறான். பகவான் பார்த்த உடனே கிருஷ்ணருக்கு புரிஞ்சிருச்சு, பிரம்மா ஏன் வர்றார், சாதாரண மனிதனுடைய உருவத்துல அங்கேயும் இங்கேயும் நிற்கிறாரு, பார்க்குறாரு.
திருதுன்னு முழிக்கிறான், நம்மளை பார்த்த உடனே பார்க்காத மாதிரி இருக்கிறியா, அப்ப இவன் தான் எல்லா பசங்களையும் கவர்ந்து கொண்டு போயிருக்கிறான்னு கிருஷ்ணர் புரிஞ்சுக்கிட்டாரு. கிருஷ்ணர் யோக மாயையில அவரே போய் அங்க இருக்கிற பசங்களை எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டாரு. இங்கே அவரே எல்லா பசங்களுடைய எல்லா கோபால சிறுவர்கள், மாடு கன்று எல்லா வடிவமாகவும் அவரே ஆயிட்டாரு. கொம்பு எப்படியோ, கயிறு எப்படியோ, மணி எப்படியோ, பையன் உருவம் எப்படியோ, கருப்போ குட்டையோ நெட்டையோ, இடுப்புல கட்டி இருக்கிற வஸ்திரத்துல இருந்து அவன் வச்சிருக்கிற மாடு உபயோகிக்கிற அந்த குச்சியில இருந்து கொம்புல இருந்து இடுப்புல தொங்க விட்டுருக்கிற ஊதுற கொம்புல இருந்து எல்லாத்தையுமே அப்படியே மாறிட்டாரு. பிரம்மா பாக்குறாரு, நம்ம கவர்ந்து சென்ற பிள்ளைகள்லாம் இங்க இருக்காங்களேன்னு பார்த்து ஏமாந்துட்டாரு. திரும்ப போய் தன்னோட இடத்துல பாக்குறாரு, அங்கேயும் பசங்கள்லாம் அப்படியே இருக்கிறாங்க. இவர் உறக்கத்துல வச்சிருந்த மாதிரியே அங்கேயே இருக்காங்களாம். திரும்ப அவர் இங்க இருந்து வந்து பாக்குறாரு, இங்கேயும் இருக்கிறாங்க. இது எப்படி முடியும் அப்படின்னு சொல்லி பிரம்மாவுக்கு ஆச்சரியம். அப்ப பிரம்மலோகத்துக்கு பழையபடி இவர் இருப்பிடத்துக்கு போறதுக்கு முன்னால கிருஷ்ணர் இங்கே பிரம்மாவுடைய ரூபத்துல பிரம்மலோகத்துக்குள்ள போறாரு. அங்க இருக்கிற வாயிற்காவலர்கள்ட்ட என்ன சொல்லிட்டு போறாரு, என்ன மாதிரியே பூலோகத்துல இருந்து ஒருத்தன் வருவான், அவன் டூப்ளிகேட்டு போலி பிரம்மா, அவனை உள்ள விட்டுறாதீங்க அப்படின்னு போலி பிரம்மாவா இருக்கிற கிருஷ்ணர் வாயிற்காவலர்கள்ட்ட சொல்லிட்டு போயிட்டார் உள்ள. உண்மையான பிரம்மா அங்க குழப்பத்துல வந்துகிட்டு இருக்கிறாரு. வரும்போது வாயிற்காவலர்கள் தடுக்கிறாங்க. என்னப்பா என்னை போய் தடுக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது பிரம்மா சொல்றாரு, என்ன தடுக்கிறீங்கன்னா உன்னை பத்தி ஏற்கனவே எங்க பிரம்மா சொல்லிட்டு போயிட்டாரு, இப்படி ஒரு போலியான ஆள் வருவான், அவனை உள்ள விட்டுறாதன்னு சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே பிரம்மாவுக்கு ஆச்சரியமா. அந்த சம்பவம் மாதிரியே மனம்ங்கிற ஒண்ணு புலன் கூட்டத்தை மெல்ல அடக்கி கொண்டு வந்து பகவான் திருவடியில சமர்ப்பணம் பண்ணுன்னு மனசை அனுப்பி வச்சா மனம் அங்க போய் அந்த புலன் கூட்டங்களோட எல்லா கூட்டத்துங்களுடைய பெருமையும் புகழையும் மனசுக்கு கொடுத்த உடனே மனசை அங்கேயே லயிச்சு உக்காந்துருச்சு. அப்படின்னா என்ன ஆகும்? அதுக்கு தான் இவ்வளவு சொல்றாரு, சங்கல்பத்தை உண்டாக்கக்கூடிய ஆசைகள் எல்லாவற்றையும் முற்றிலும் துறந்து விட வேண்டும். முதல்ல சங்கல்பத்தையே துறந்துட்டோம்னா, ஆனா சங்கல்பத்தை துறக்க முடியாது. அதே சங்கல்பம் தான் நம்மளை பகவத்கீதையும் படிக்க வைக்கிறது. இன்னைக்கு இந்த சுலோகத்தை படிக்கணுங்கிற சங்கல்பம், கிருஷ்ணரை பத்தி படிக்கணும், சந்தியா ஆரத்தியை நடத்தணும், பகவானை பற்றிய செய்திகளை படிச்சா தான் நான் அந்த அன்றைய நாள் பொழுது எனக்கு வாழ்ந்ததுக்கான அர்த்தத்தை தருது அப்படிங்கிற நமது சங்கல்பம். இந்த மாதிரி சங்கல்பத்தை துறக்க வேண்டிய அவசியம் இல்லை.
சங்கல்பத்தை எதுக்கு பயன்படுத்தணும்? நமது திட்டங்கள்லாம், நமது எண்ணங்கள், திட்டம், அறிவு எல்லாமே தற்காலிகமான விஷயத்துக்காக காலத்தையும் பொழுதையும் புத்தியவும் செலவழிக்க வேண்டியதில்லை. ஏன்னா காலமும் அந்த பொழுதும் புத்தியும் நாம எதை அனுபவிக்கணும்னு விரும்புகிறோமோ அதை விட அதிக மதிப்புள்ளது. அதிக மதிப்புள்ளதை விலையா கொடுத்து நமக்கு பயன்படாத, எந்த ஒரு மரியாதையும் இல்லாத, எந்த ஒரு மதிப்பும் இல்லாத ஒரு பொருளை வாங்குவோமா? வாங்க மாட்டோம்ல. தைரியமா ஒரு பொருளை எடுக்கிறோம்னா அந்த பொருளோட மதிப்புக்கு நம்ம கொடுக்கிற விலை கம்மியா இருக்கணும்னு தான் விரும்புவோம். அப்படித்தான் ஆசைப்படுவோம். அதே ஆசைய இங்கே செலுத்தினோம்னா நமது சங்கல்பத்தினால தாழ்ந்த விஷயங்கள் எனக்கு விலையா கொடுத்து தாழ்ந்த விஷயங்களை நான் அனுபவிக்க வேண்டி வாங்க வேண்டியதில்லை. உயர்ந்ததை வாங்கணும். நான் கொடுக்கிற என்னுடைய புத்தியாலையும் பொழுதாலையும் மிக உன்னதமானதும் நிரந்தரமானதும் உயர்ந்ததாகவும் என்னையும் இறைவனையும் இணைக்கக்கூடியதாகவும் இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த எல்லை இல்லாத சுகம், எனக்கு புலன்களுக்கு அப்பாற்பட்ட அந்த சுகங்கள் எல்லாமே எனக்கே வேணும் அப்படின்னா பேரின்ப பெருநிலை வேணும், இறைவனோட எப்பவும் இருக்கணும், எந்த நிலையிலையும் மயக்கமே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருக்கணும்ல. அப்படின்னா சங்கல்பத்தினால் உண்டாகக்கூடிய ஆசைகள் எல்லாவற்றையும் முற்றிலும் துறந்து புலன்களின் கூட்டத்தை மனதினாலேயே எல்லா இடத்திலிருந்தும் இழுத்து கொண்டு வந்து நம்ம கிட்ட நிறுத்தி, மனம் அப்படித்தான் போகும். அங்க போய் அதை எடுக்க போன இடத்துல மனசு அங்க நின்றக்கூடாது. காதால ஒரு இனிமையான இசையை கேட்கிற அதிரடியான இசை, மனசை அங்க லயிச்சிடக்கூடாது. அந்த இசை அதை கேட்கிற அந்த இடத்துல இருந்து அந்த புலனை இழுத்துட்டு வந்து ஆத்மா பக்கத்துல நிறுத்திக்கணும். தைரியத்துடன் கூடிய புத்தியினால். எதுக்கு தைரியம் வேணும்? வேற யாரும் எதுவும் சொல்லுவாங்களா? தைரியம்ங்கிறத இங்க எதுக்கு சொல்றாரு? வீரத்தை சொல்றாரு. புலன்களை வெல்லக்கூடிய வீரம். எதை வேணாலும் நீ ஜெயிச்சிடலாம், ஆனா உன்னுடைய புலன்களை ஜெயிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. எப்பேற்பட்ட மகானாலையும் முடியாது. அவ்வளோ கடினமான வலிமையான புலன்கள் நம்ம கூட இருக்கக்கூடிய புலன்கள். அதனால தைரியத்துடன் கூடிய புத்தியினால் முரட்டுத்தனமா ஒட்டுமொத்தமா நான் இன்னைக்கு சாப்பிடவே மாட்டேன், நான் அப்படி இருப்பேன் இப்படி இருப்பேன் அப்படின்னு முரட்டுத்தனமா பண்ணோம்னா அந்த புலன் அடங்கின மாதிரி அடங்கிட்டு வலிமையோட மனம், புத்தி, செயல், கர்மா எல்லாத்தையும் துணைக்கி வச்சுக்கிட்டு தெய்வீக அருள் உனக்கு இது கிடைச்சிருக்குன்னு புகழையும் பெருமையும் கொடுத்து மொத்த விரதத்தையும் நான் உடனே நாஸ்தி பண்ணிடும். வலிமையை அதிகமாக சேர்த்துக்கும். புலனை நீ அடக்கிறதா நினைச்சு அடக்கி கொடுமைப்படுத்தி வறண்டு போக வச்சுட்டேன்னா அந்த புலன் என்ன செய்யும்? மெல்ல இல்லாத மாதிரியே இருந்துக்கிட்டு வலிமையோட எல்லா வலிமையிலையும் சேர்த்துக்கும், புத்தியை பூரா சேர்த்துக்கும், மனசை உடனே சேர்த்துக்கும். மனசு என்ன சொல்லும்? அட பைத்தியக்காரா, உலகின் இன்பங்கள் இவ்வளவு கொட்டி கிடக்குது, உன்னோட புலன்கள் இவ்வளவு வலிமையா இருக்குது, அதுக்கான வசதி வாய்ப்புகள் இவ்வளவு இருக்குது, இதெல்லாம் அனுபவிக்க தெரியலன்னா நீ பிறந்ததே வேஸ்ட்டு அப்படின்னு தூண்டி விட்டுச்சுன்னா மனம் விழுந்துரும், புத்தி விழுந்துரும். அப்புறம் கர்மா உதவி செய்யும், காலை உதவி செய்யும், எல்லாமே உதவி செய்யும். உன்னோட கிரகங்கள் பூரா வேலை செய்யும். புலன் இன்பங்கள்லாம் அப்படியே திளைக்க வேண்டியதுதான். நலகுவனும் மணிகுவீரனும் மணிகிரீவனும் எப்படி நாரதர் வரும்போது ஜலகிரீடையில தன்னுடைய பெண்களோட எப்படி ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்தானுங்க, கடைசியில 100 வருஷம் மரமா நிற்க வேண்டியது வந்துச்சு. அப்படி ஒரு முனிவருடைய பார்வையில பட்டதுனால அவன் பிருந்தாவனத்துல மரமா இருக்கிற பாக்கியமாவது கிடைச்சது. கிருஷ்ணர், தாமோதர கிருஷ்ணர் வந்து அதை விடுவிக்கிற நிலைமைக்கு வாய்ப்பு கிடைச்சது. நமக்கு அப்படி எந்த மகான் வந்து நமக்கு நம்மளை சாபம் பண்ண சாபத்தை கொடுத்து பாவத்திலிருந்து திருத்தி காத்திருக்க வச்சு பகவான் திருவடி சம்பந்தத்தை யார் உண்டு பண்ணுவாங்க? அந்த அளவுக்கு நமக்கு அதிர்ஷ்டமும் பெருமையும் கூட இல்லையே. அவன் குபேரனுடைய பிள்ளைங்க அவங்க ரெண்டு பேரும். அந்த செல்வ செழிப்புல இருந்தா அதனால அப்படி அனுபவிச்சான், விவரம் தெரியாம அனுபவிச்சான். இதுதான் இறையருள்னு நம்பி அனுபவிச்சான். அவனுக்கு முனிவர் வந்து இறையருள்னா என்னன்னு காட்டினாரு. அப்பவும் கூட பிருந்தாவனத்துல மருத மரங்களா ரெண்டு பேரும் நிற்கும் போதே பிள்ளைங்க எல்லாம் கோபாலர்களும் கிருஷ்ணரும் அந்த மருத மரத்தை சுற்றி சுற்றி விளையாடும் போது அவங்க அடைந்த பெருமைக்கு அளவே இல்லை. அதனுடைய இலைகள் அந்த நிழல்ல குழந்தைங்க விடிஞ்செந்திரிச்சா நிழலுக்கு ஓடி வந்துருதுங்க பிள்ளைங்க. பொழுது விடிஞ்சா சூரியோதயத்துக்கு முன்னாலேயே அவங்க கோபாலர்களும் கிருஷ்ணரும் கூட கூடிய இடமா இருக்குது. காத்திருந்த மரத்துக்கு அவ்வளவு பெருமை. அந்த மகிழ்ச்சியை மரமா இருந்தும் அவங்க அனுபவிச்சாங்க. ஏன்னா அதனுடைய கிளைகள், இலைகள், பழங்கள் எல்லாமே, பட்டைகள் எல்லாமே மக்களுக்கு பயனுள்ளதா இருந்தது. மருத மரம் உயிர் காக்கும் மருந்தா இருந்தது. அதனுடைய அற்புதத்தை அந்த மக்கள் எல்லாரும் கொண்டாடின விதத்தையும் அவங்க அதை பராமரித்த விதத்தையும் அந்த நிழல்ல உச்சி பொழுதுலையும் அந்தி பொழுதுலையும் பறவைகளும் பல்வேறு இனங்களும் எல்லாரும் ஒன்னா கூடி விளையாண்ட அந்த மகிழ்ச்சி நினைச்சு பார்க்க முடியுதா? பிள்ளைங்க அப்படி ஆட்டம் போட்டு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறது அந்த மரம் எவ்வளவு மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கும். இப்போ ஒரு சாதாரண இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்குற நகராட்சி பூங்காவிலேயே பிள்ளைங்கள்லாம் நிறைய பெற்றோர்கள் ஒரு ஓரமாக உட்காந்து தெரிஞ்சவங்க பேசிக்கிட்டு இருந்தாலும் குழந்தைங்கள்லாம் அங்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கிறத பார்க்க எவ்வளோ அழகா இருக்கு. இந்த கலியுகத்துல இந்த ஜட உலகத்தோட செயல்களுக்கே இப்படி மகிழ்ச்சியா இருந்ததுன்னா அந்த மகாவனத்துல பக்தர்களும் பிள்ளைகளும் கிருஷ்ணனும் பொழுது விடிஞ்சா பொழுது அடைஞ்சா நாள் பூரா அங்கே விளையாண்டுக்கிட்டு இருக்கிற பிள்ளைகளை காணும்னா அந்த மருத மரத்தடியில் ரெண்டு பேர் இருப்பாங்க பாரு அப்படின்னு எல்லா பிள்ளைகளும் அங்கதான் இருக்கும்னு சொல்லி தேடி வருவாங்க வீட்டில். எங்கேயும் பிள்ளைகளை தேட வேண்டாம், மரத்தடியில தான் பார்க்கலாம். அப்படி ஒரு மகத்தான பாக்கியம் கிடைச்சிருந்தது நாரதர் சாபத்தினால. நான் உங்களுக்கு நாமெல்லாம் இப்போ அந்த அளவுக்கு செல்வந்தர்களும் இல்லை, அந்த அளவுக்கு செல்வந்தர் ஆன்மீக செல்வங்கள் இன்னைக்கு எவன்டியுமே கிடையாது. நாம இன்னைக்கு எண்ணிக்கையில சொல்றோமே உலக கோடீஸ்வரன்னு சொல்லி நீங்க வலைத்தளத்துல பல மாதிரி பார்ப்பீங்க, உலக பணக்காரன் கோடீஸ்வரன் அப்படி இப்படின்னு. அது வறண்டு போன மாட்டுச்சாணம் சோத்துல அடிச்சிருந்தா எப்படி வரட்டியோ அந்த வறண்டு போனதுக்குள்ள வண்டு ஏதாவது குடியிருக்கும் பாரு, ஒரு பக்கம் காஞ்சி ஒரு பக்கம் காயாம இருக்கிறதுக்குள்ள வண்டுகளோ புழுக்களோ நெளியும். அந்த மாதிரி இருக்கிறவனைத்தான் நிறைய வரட்டியில நிறைய வச்சிருக்கிறவனைத்தான் இந்த புழுக்களை வச்சிருக்கிற இந்த வரட்டியை வச்சிருக்கிறவன் தான் இன்னைக்கு கோடீஸ்வரன் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த ஐஸ்வர்யத்தினால காற்றாலையும் மின்சாரத்தாலையும் மின்னணு கருவிகளாலையும் உயிர் வாழ்க்கைக்கு தேவையில்லாத பொருள்களை விற்பனை பண்ணியோ இல்லை அல்லது அதை மக்களை ஏமாற்றியோ அது எல்லாத்தையும் சேகரிச்சுக்கிட்டு கோடீஸ்வரன் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அரிசி பருப்பு நெய் நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காயின்னு ஆண்டாள் பண்ண மாதிரி அப்படி ஒரு சகதி ஒரு வீட்டில் இருக்கா? பாலும் நெய்யும் அரிசியும் பருப்பும் தேனும் அப்படி பொங்கி வளையிற மாதிரியான உயிர் பொருள்கள், மனசு நிறைய அன்பு, எப்பவுமே எதிர்பார்ப்பு இல்லாத, ஏக்கம் இல்லாத, பயம் இல்லாத பரஸ்பர அன்பு பொங்கி வழியிற மாதிரியான உறவுகள் இருக்கா? இல்லை, எங்கேயுமே இல்லை. உடலை கெடுத்து உள்ளுறுப்புகளை எல்லாத்தையுமே அழுகி போய் வச்சு தீ பிடிக்க வைக்கக்கூடிய ஆல்கஹால் குடிகளும், எளிதில் தீப்பற்றக்கூடிய செல்லுலாய்டு உடைகளும், செயற்கை இலை பாலியஸ்டர்னு சொல்ற அந்த உடைகளும் கொடூரமான ஒரு சூழலை தான் இன்னைக்கு இல்லை. அருமையான வாழ்க்கைன்னு பார்த்துக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு இருக்கோம். சரி, அந்த பக்கம் போனோம்னா அந்த அருவருப்பான சம்பவங்களை பற்றி அதிகமாக விமர்சனம் தேவையில்லை, அதை பார்த்து மயங்க தேவையில்லை. அது மேலெல்லாம் ஆசைப்பட்ட அந்த ஆசைகளை எல்லாம் புலன்கள் அங்கே போச்சுன்னா மெல்ல இழுத்துட்டு வந்து அதை அதிகமாக முரண்டு பிடிக்க வைக்காம அதெல்லாம் இப்படி தேவையில்லாத விஷயம்டா, அதுக்கும் உயிருக்கும் சம்மந்தமே இல்லை அப்படிங்கிறதெல்லாம் புலன்களுக்கு மெல்ல உணர்த்தி அந்த மனதிலேயே மனசோட சேர்த்து கொண்டு வந்து ஆத்மாவில் நிலைநிறுத்தி வேற எதை பத்தியும் சிந்திக்காம, வேற எது இவ்வளவு சொல்லிட்டாரு, இதெல்லாம் சிந்திக்கல, அப்புறம் வேற எதை பற்றியும் சிந்திக்காமன்னு சொல்றது காரணம் என்ன? மற்ற தெய்வங்கள்னு சொல்றக்கூடிய மற்ற விதவிதமான தெய்வ வழிபாடுகள், விதவிதமான வெவ்வேறு பெயர்கள்ல இதெல்லாம் இறைவன் அருளால் உனக்கு கிடைச்சதுதான், அதை நீ எடுத்து வேண்டாம்னு சொல்றதுக்கு தேவையே இல்லை, இறைவனாலேயே உனக்கு வழங்கப்பட்டதுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய பல மார்க்கங்கள் இருக்கு. கடவுளால் வழங்கினதை நீ எதுக்கு வேணாம்ங்கிற? அதையும் படைச்சது கடவுள் தானே, என்னையும் படைச்சது கடவுள் தானே. நிறைய பேர் இப்படித்தானே சொல்லுவோம், சாமி சாமின்னு சாமி பேரை சொல்லி. அதைத்தான் வேற எதையும் சிந்திக்காமங்கிறாரு. வேற எதை பத்தியும் சிந்திக்க ஆரம்பிச்சோம்னா புலன்கள்ல இருந்து தப்பிச்சாச்சு, புலன் கூட்டத்தை எல்லாம் அடக்கியாச்சு, ஆத்மாவை பார்த்தாச்சு, சங்கல்பத்தால் உண்டாகக்கூடிய ஆசைகள் எல்லாத்தையும் துறந்தாச்சு. ஆனா வேற எதையும் நினைக்காமன்னு கடைசியா ஒன்ன சொல்றாரு, அது என்னது அப்படின்னா, இதெல்லாம் இறைவனால் வழங்கப்பட்டது தானேன்னு ஆன்மீக பாதையிலேயே சொல்லி கொடுக்கக்கூடிய பிரசாதம், அதை போய் வேணாம்ங்க, இப்படி ஏமாத்தக்கூடிய வேற எதுவும் இருக்குது. பல்வேறு வழிபாட்டு முறைகளும் பலன் கருதும் செயல்கள் வேதங்கள்லேயே நிறைய சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி இறைவனால் உண்டாக்கப்பட்டது மனிதர்களுக்காகத்தான், நாம அனுபவிக்கிறதுக்கு தான் கடவுள் கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லக்கூடிய பொய்யான ஆன்மீக பாதை, புலன்களையும் புத்தியவும் மழுங்கடிச்சு அனுபவிக்க வைக்கக்கூடிய, சதை இன்பத்தை அனுபவிக்க வைக்கக்கூடிய பல மார்க்கங்கள் ஆன்மீக போர்வையில் இருக்கு. புத்தியை மழுங்கடிக்கக்கூடிய ஆன்மீக போதை, இனப்பெருக்கம் ஒன்றே அவங்களுடைய குறிக்கோள் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பல மார்க்கங்கள் இருக்கு. அதெல்லாம் சிந்திக்காம இருக்கணும்ன்றாரு. அதெல்லாம் யோசிச்சேன்னா பழையபடி அதெல்லாம் பாதாளத்துக்கு போற மாதிரி விழுந்துருவோம். எப்ப வேணாலும் விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தைரியம் வேணும், வைராக்கியம் இருக்கணும், நிலைத்த உள்ளம் இருக்கணும், எப்பொழுதும் சற்சங்க தொடர்பு இருக்கணும். அதாவது சத்துனா உண்மையான சத்தியமான அந்த சங்கம், அதாவது அந்த உறவுக்கான சத்தியத்துக்கான சத்தியத்தினுடைய தொடர்பு எப்பவும் நம்ம கிட்ட இருந்துகிட்டே இருக்கணும். அதுக்கு எந்த சூழ்நிலையிலையும் பகவானுடைய மகா மந்திரத்தை, பகவானுடைய நாமத்தை தொடர்ந்து உச்சாரணம் பண்ணா, ஹரேர் நாம ஹரேர் நாம ஹரேர் நாம இவ கேவலம் கலோ நாஸ்தி ஏவ நாஸ்தி கதீர் அந்நியதா. பகவான் நாமத்தை தவிர வேற கதி இல்லை. நாமத்தை சொல்லு, நான் எந்த விளக்கமும் உனக்கு சொல்ல வேண்டியதில்லை, எல்லாம் உன் இதயத்துல இருக்கக்கூடிய பரமாத்மாவே புரிய வைப்பார். அது புரிஞ்சதுக்கு அப்புறம் நீ யாருக்கும் விளக்கம் சொல்லவும் தேவையில்லை, யாருடைய விளக்கமும் உனக்கு தேவையில்லை.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. போதும், தொடர்ந்து உச்சாரணம் பண்ணு. அதுக்கு எந்த விதிமுறையும் கூட சொல்லி தரல மகாபிரபு. தாராளமா சொல்லலாம், எப்ப வேணாலும் சொல்லலாம், எங்க வேணாலும் சொல்லலாம், எந்த நேரத்துல வேணாலும் சொல்லலாம். நீ உடல்நிலை எப்படி இருந்தாலும் சொல்லலாம். படிச்ச பகவத்கீதை பூரா உனக்கு அந்த சாராம்சம் மொத்தமே இதயபூர்வமா நல்லாவே புரிஞ்சிரும். யாருடைய விளக்கமும் தேவையில்லை, யாருக்கும் நீ விளக்கி சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. இன்னும் சொல்ல போனா பகவத்கீதையை படிச்ச உடனே வாழ்க்கைக்கு எந்த அளவுக்கு எனக்கு அதை நான் கடைபிடிச்சு என்னுடைய செயலுக்கும், ஏன்னா பௌதிக உலக செயல்பாடுக்கு, என்னுடைய கடமைக்கு, என் குடும்ப பராமரிப்புக்கு, நான் பண்ற வியாபாரத்துக்கு, நான் மங்களகரமான வியாபாரம், பால் பொருட்கள் தான் விற்பனை பண்றேன், விவசாயம் தான் பண்றேன், கல்வி தான் சொல்லி கொடுக்குறேன், காவலர் வேலையை தான் பார்க்கிறேன், அரிசி பருப்பு மளிகை வியாபாரம் தான் பார்க்கிறேன், யாருக்கும் உபயோகப்படுற மாதிரி வாகனங்கள் தான் ஓட்டுறேன், இப்படி பல்வேறு தொழில் இருக்குல்ல, இதுக்கெல்லாம் என்னுடைய பகவத்கீதை எப்படி பயன்படும்? நான் குடும்ப பராமரிப்பை விட்டுட்டு எப்படி கீதையை படிச்சுட்டு நான் என்ன சாமியாரா போயிருந்தோமா? இல்லை எந்த நேரமும் பகவதை பற்றி சிந்திச்சுக்கிட்டே இருக்க சொல்ற மாதிரி இருக்கிறதுல இந்த நடைமுறை செயல்களில் நான் யாருக்கும் உபயோகம் இல்லாமல் சும்மா உட்கார்ந்து இருந்துட்டு பகவான் நினச்சிக்கிட்டு நாமம் சொல்லிக்கிட்டு இப்படியே இருந்தேன்னா எனக்கு எந்த வகையில் வாழ்க்கை எப்படி சுமையாகுமா இல்லை சுகமாகுமா? எதுக்காக நான் கைவிடணும் இந்த செயல்களை? இப்படியெல்லாம் விதவிதமா கற்பனை பண்ணி பகவத்கீதைக்கு விளக்கம் சொல்லியும் புதிய புதிய குதர்க்கமான பொருள்களையும் எடுத்துக்கிட்டு இப்ப எல்லாம் படிக்கக்கூடாது, வயசாகி தான் படிக்கணும், நமக்கு இந்த சராசரி வாழ்க்கை பயனுக்கெல்லாம் பயன்படாது அப்படின்லாம் பைத்தியக்காரத்தனமா பல மாதிரியான விளக்கங்கள் கேட்கக்கூடிய சொல்லக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. சுவாமி அவர் எப்பவும் பெரியவர், அவர் நமக்கு அருள் புரிவார் அப்படின்னு சும்மா உட்காருன்னு சொல்றது இல்லை பகவத்கீதை. அதே மாதிரி எந்த கடமையை செய்தாலும் அந்த கடமையை கண்ணுங்கருத்துமா செஞ்சு நீ புலனின்பத்தை பெருக்கிக்கோ, ஜட லாபங்களையும் செல்வத்தையும் பெருக்கிக்கோ, சொந்த பந்தங்களை எல்லாம் கூட்டிக்கோ அப்படின்னு சொல்றதும் பகவத்கீதை கிடையாது. கீதை உன்னதமான ஆனந்தம். எல்லா செயல்களையும் செய்ய வச்சாலும் அதனுடைய சுகபோகங்கள்ல சுமை இல்லாம சுலபமா உன்னை மனதாலையும் புத்தியாலையும் உடல் வாழ்க்கையை எளிமையாக்கக்கூடியது. நீ எந்த தொழில் பண்ணாலும் சரி, அந்த தொழில நீ சந்திக்கக்கூடிய சிக்கல்களை, அதாவது செயல் தடுமாற்றங்களை, ஏமாற்றங்களை எல்லாத்தையுமே சுலபமா முறியடிச்சு சாமர்த்தியமா முள்ளுக்காட்டுக்குள்ள நெளிவு சுழிவோட போய் கடந்து மேல ஒரு சின்ன முள்ளு காயம் கூட கீச்சல் கூட இல்லாம கீறல் இல்லாம காட்டை விட்டு கடந்து வர்றதுக்கான பாதையை வகுத்து கொடுக்கறது தான் அந்த புத்திசாலித்தனத்தையும் கெட்டிக்காரத்தனத்தையும் தர்றது தான் பகவத்கீதை, பகவானுடைய வாக்கு. அது உனக்கு பூரணமா உதவி செய்யும். நீ கைவிட வேண்டியதும் இல்லை, இந்த உலக செயல்களை எதையும் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டியதும் இல்லை. அதனாலதான் முடிவா சொல்றது அவரு, எல்லா விதமான தர்மங்களையும் விட்டு விட்டு என்னையே சரணடை, அதனால நீ கைவிட்டதுனால ஏற்படக்கூடிய எது விளைவா இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு ஒரு தடவை உறுதி கொடுப்பாரு. அப்போ கீதையை பற்றி படிக்கிறதுல நாம நம்மளை நாமளே உள்ள இறங்குறதுக்கு முன்னாடியே பல்வேறு மனக்கோளாறுகளால புத்தி பேதலிச்சு போய் புத்தி சுவாதீனம் இல்லாம கண்ட மாதிரி கற்பனை பண்ணக்கூடாது. தாராளமா அதுக்கு தான் தைரியம் வேணுங்கிறது. தாராளமா என்ன வேலை பார்த்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, பகவான் நாமத்தை சொல்லவும் கிருஷ்ணனுடைய வாக்கை தன் ஜட உலக வாழ்க்கைக்கு பயன்படுத்திக்கிறதுக்கும் தாராளமா பயன்படுத்தலாம். அது உன்னுடைய செயல்களையெல்லாம் உன்னதமாக்கி விட்டுரும், தோல்வி இல்லாத நிலைக்கு கொண்டு வந்துடும். ஏமாற்றமும் பயமும் இருக்காது. உனக்கு செஞ்ச செயலோட திருப்தி இருக்கும். அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள்ல தற்பெருமையோ, அந்த பெருமையினால சுமையோ, அந்த சுமைக்கு அப்புறம் அதை காப்பாத்திக்கிறதுக்கு பிரயத்தனம் பட்டுட்டு பக்தியை விட்டுட்டு மிருகமாக வேண்டிய அவசியமோ கிடையாது. கழுத பொதி சுமக்கிற மாதிரி சுமக்க வேண்டியதே இல்லை. உனக்கு பூரண உண்மை புரியும். உன்னுடைய ஞானத்தை யாராலையும், எந்த சக்தியாலையும், எந்த கர்மாவாலையும், எந்த தெய்வங்களாலையும், மற்ற உபகடங்களாலையும், பேய் பிசாசுகளை எதாலையும் அழிக்க முடியாது. அது எல்லாமே உனக்கே தெரிஞ்சிடும். அப்படி ஒரு பரிபூரணமான அமிர்தம் பகவத்கீதா அமிர்தம். அதை அண்டி, பகவத்கீதையை அண்டித்தான் நானே செயல்படுறேன்னு பகவானே வாக்கு கொடுத்திருக்கிறார். அதனால ஆழ்வார்களாகட்டும், நாயன்மார்களாகட்டும், நமது முன்னோர்களாகட்டும், நமக்கு கிடைச்ச பாக்கியம் கீதைங்கிற அந்த அமுதம் நமக்கு கையில கொடுத்துருக்குது. அதை அனுபவிக்கலாம். நம்ம சக்திக்கு தகுந்த மாதிரி நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அது மேல நம்பிக்கை வச்சா போதும். அதை ஒவ்வொரு செயலையும் ஒவ்வொரு புலன்களையும் பகவான் சொன்னதை ஞாபகப்படுத்தி வாழ்ந்துக்கிட்டோம்னா எல்லா வாழ்க்கையுமே ஜட ஆன்மீக ரெண்டு வாழ்க்கையுமே வெற்றி தான். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.